திருப்பத்தூர் நகர் காவல் நிலையத்தில் காவல் ஆய்வாளர் கலைவாணி தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகர் காவல் நிலையத்தில் சமத்துவ பொங்கல் விழா காவல் ஆய்வாளர் கலைவாணி தலைமையில் நிலைய வளாகத்தில் பொங்கல் வைத்து அனைவருக்கும் வழங்கினர். நிகழ்ச்சியில் சார்பு ஆய்வாளர்கள் பாலகிருஷ்ணன், செல்வபிரபு, சாமுண்டீஸ்வரி, மாரிமுத்து, ரவி உள்ளிட்ட காவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் நகர் காவல் நிலையத்தில் காவல் ஆய்வாளர் கலைவாணி தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகர் காவல் நிலையத்தில் சமத்துவ பொங்கல் விழா காவல் ஆய்வாளர் கலைவாணி தலைமையில் நிலைய வளாகத்தில் பொங்கல் வைத்து அனைவருக்கும் வழங்கினர். நிகழ்ச்சியில் சார்பு ஆய்வாளர்கள் பாலகிருஷ்ணன், செல்வபிரபு, சாமுண்டீஸ்வரி, மாரிமுத்து, ரவி உள்ளிட்ட காவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் நகர் காவல் நிலையத்தில் காவல் ஆய்வாளர் கலைவாணி தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகர் காவல் நிலையத்தில் சமத்துவ பொங்கல் விழா காவல் ஆய்வாளர் கலைவாணி தலைமையில் நிலைய வளாகத்தில் பொங்கல் வைத்து அனைவருக்கும் வழங்கினர். நிகழ்ச்சியில் சார்பு ஆய்வாளர்கள் பாலகிருஷ்ணன், செல்வபிரபு, சாமுண்டீஸ்வரி, மாரிமுத்து, ரவி உள்ளிட்ட காவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் நகர் காவல் நிலையத்தில் காவல் ஆய்வாளர் கலைவாணி தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகர் காவல் நிலையத்தில் சமத்துவ பொங்கல் விழா காவல் ஆய்வாளர் கலைவாணி தலைமையில் நிலைய வளாகத்தில் பொங்கல் வைத்து அனைவருக்கும் வழங்கினர். நிகழ்ச்சியில் சார்பு ஆய்வாளர்கள் பாலகிருஷ்ணன், செல்வபிரபு, சாமுண்டீஸ்வரி, மாரிமுத்து, ரவி உள்ளிட்ட காவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் நகர் காவல் நிலையத்தில் காவல் ஆய்வாளர் கலைவாணி தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகர் காவல் நிலையத்தில் சமத்துவ பொங்கல் விழா காவல் ஆய்வாளர் கலைவாணி தலைமையில் நிலைய வளாகத்தில் பொங்கல் வைத்து அனைவருக்கும் வழங்கினர். நிகழ்ச்சியில் சார்பு ஆய்வாளர்கள் பாலகிருஷ்ணன், செல்வபிரபு, சாமுண்டீஸ்வரி, மாரிமுத்து, ரவி உள்ளிட்ட காவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் நகர் காவல் நிலையத்தில் காவல் ஆய்வாளர் கலைவாணி தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகர் காவல் நிலையத்தில் சமத்துவ பொங்கல் விழா காவல் ஆய்வாளர் கலைவாணி தலைமையில் நிலைய வளாகத்தில் பொங்கல் வைத்து அனைவருக்கும் வழங்கினர். நிகழ்ச்சியில் சார்பு ஆய்வாளர்கள் பாலகிருஷ்ணன், செல்வபிரபு, சாமுண்டீஸ்வரி, மாரிமுத்து, ரவி உள்ளிட்ட காவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் நகர் காவல் நிலையத்தில் காவல் ஆய்வாளர் கலைவாணி தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகர் காவல் நிலையத்தில் சமத்துவ பொங்கல் விழா காவல் ஆய்வாளர் கலைவாணி தலைமையில் நிலைய வளாகத்தில் பொங்கல் வைத்து அனைவருக்கும் வழங்கினர். நிகழ்ச்சியில் சார்பு ஆய்வாளர்கள் பாலகிருஷ்ணன், செல்வபிரபு, சாமுண்டீஸ்வரி, மாரிமுத்து, ரவி உள்ளிட்ட காவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.